Hello friends, welcome to Meera Mind Voice. Day 58 in Bigg Boss house. இன்றைக்கி தாங்க வீக்லி டாஸ்க் ஆரம்பிக்கணும். ஆனால் இவங்க ஆரம்பிக்கிறதுக்குள்ளேயே ராத்திரி ஆயிடுச்சு. என்ன நடந்ததுன்னு பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை மொதல் தடவையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you. இன்றைக்கி பார்த்தோன்னா, நேற்றுக்கு நைட்டு சொன்னேன் இல்லையா, மிட் நைட்டு பேசிகிட்டு இருந்தாங்க கமருதீனும் பாருவும் அரோரா கிட்ட அப்படின்னுட்டு. அதே இது இன்றைக்கி தொடர்றது. இன்றைக்கி 1 ஹவரில் ஃபஸ்ட்டு காமிக்க ஆரம்பித்தது அதுதான். அவங்க ரொம்ப கிளியராக சொல்லிகிட்டு இருக்காங்க. அதாவது துஷார் போனதுக்கு அப்புறமா இவனை வந்து என்னோட ஒரு ஃபேமிலியாக நான் பார்க்க ஆரம்பித்தேன் அப்படின்னுட்டு. ஆஸ் யூஷுவல் இந்த கமருதீனோட ட்ராமா அது இதெல்லாம் முடிஞ்சு அவங்க வேணாவே வேணாம் நீ ஓடி போங்கிற மாதிரி சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அடுத்தது ஆதிரையும் அரோராவும் பேசிகிட்டு இருக்காங்க. ரெண்டு காதல் தோல்வியில் துவண்டு கொண்டிருக்கும் உள்ளங்கள் அல்லது ஏதோ ஒன்று அப்படின்னு தோணினது. நான் என்ன சொல்லி அவனை வந்து இது பண்ணினேன், நாமினேட் பண்ணேன். விக்டிம் கார்டு யூஸ் பண்ணி அந்த மாதிரி இதெல்லாம் பண்ணுறாரு, கேர்ள்ஸை யூஸ் பண்ணி விளையாடுறாரு அப்படிங்கிற மாதிரி நான் நாமினேட் பண்ணேன். பின்னாடி அவங்க விஷயத்துக்குள்ளே என்னை இழுத்துக்கிறாங்க. எங்கிட்ட எப்படி, அதாவது இப்போ வியன்னாவும் எஃப்ஜேவும் பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க விஷயத்தில் பேசும்போது ஆதிரை பற்றி நிறைய பேசுகிறாங்க. நீ அவகிட்ட பேசினா மாதிரி தான் என்கிட்ட பேசுறியான்னெல்லாம் கேட்டுட்ருக்கா வியன்னா. ஆனால் எங்கிட்ட எப்படி பேசினானோ எப்படி நடந்துக்கிட்டானோ அப்படியே தான் அவகிட்டையும் நடந்துக்கிறானோ அப்படின்னு சொல்லி அரோராவுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்காங்க ஆதிரை. பார்த்தா எல்லாரும் கீழே உட்காந்து ஒரு சுச்சுவேஷன் சாங்கு, வெண்மதி வெண்மதியே நில்லு அப்படின்னு சொல்லி அந்த சாங்கை பாடி இவங்க வந்து எல்லாரும் துக்கத்தை சோகத்தை ஆத்திட்டு இருக்காங்க. சுச்சுவேஷன் சாங்காட்டம் இருந்ததுங்க. அரோரா உடனே எழுந்து போய் அப்படியே இது தாங்காமல் துஷார் ஃபோட்டோவை பார்த்து அழறாங்க. அவங்க துஷாருக்காக அழறாங்களா இல்லை தன்னோட நிலைமையை நினச்சி அழறாங்களா தெரியல. அடுத்தது மார்னிங் சாங்கு முடிஞ்சுது. ரம்யா கிட்ட விக்ரம் வந்து தலை ரூமில் கனி தூங்குறது சரியா அப்படின்னு கேள்வி கேட்க, என்னது ரம்யாவும் கனியும் வந்து தான் விலகிட்டாங்களே, ஓகே பிரஜினு சாண்ட்ராவும் விலகிற மாதிரி விலகுவாங்க, ஆனால் ரெண்டு பேரும் ஒரே ஆளை நாமினேட் பண்ணுவாங்க அந்த மாதிரி போல இருக்குது. உடனே இவங்க சொன்னாங்க, இல்லை நேற்றுக்கு இடம் இல்லைங்கிறதுனால வந்து படுத்தாங்க, இன்றைக்கி வந்தாங்கன்னா நானே சொல்லிடுவேன் கூடாதுன்னுட்டு அப்படின்னாங்க. அதையே கனி வந்த உடனே அவர்கிட்டேயும் விக்ரம் கேட்க கனியும் சொல்லிட்டாங்க, நேற்றுக்கு இடம் இல்லைன்னு நான் கேட்டுட்டு அங்கே போய் தூங்கினேன், இன்றைக்கி நானே வேறு அரேஞ்ச்மெண்ட் பார்த்துப்பேன் அப்படின்னுட்டு. அடுத்தது வியன்னாவும் பாருவும் பாருவோட ஃப்ரெண்ட்ஷிப்பை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க அவங்க. அதாவது நீங்கள் பண்ணும்போது இவ குறுக்க வர்றது தவறுங்கிற மாதிரி வியன்னா பேச, உடனே அரோரா கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் வந்து ஃபிசிக்கலாக இருந்தால் நான் எப்படி டாலரேட் பண்ண முடியும் அப்படின்னுட்டு பாரு சொல்ல, நம்பிட்டோமா உங்களை அப்படின்னு தோன்றுறது. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு பிரஜின் வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்காரு டீலக்ஸ் ரூமை. அப்படியே அந்த பக்கமாக போகிற சாண்ட்ரா வந்து அவரை கண்டுக்கவே கண்டுக்காமல் கடுப்பாக போய் சாண்ட்ராவின் நாடகம் ஆரம்பம் அப்படின்னு சொல்ல தோணினது. வெளியில் போய் உட்காந்துக்கிறாங்க. திவ்யா இவர்கிட்ட வந்து கேட்டுட்டு, இவர் எனக்கு தெரியல, நேற்றுலேருந்து இப்படி தான் இருக்கா, இல்லை இப்போ காலம்பரிலேருந்து இப்படி தான் இருக்கான்னு ஏதோ சொல்ல, நான் போய் இப்போ போய் கேட்காத, கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுத்துரு, நான் அதுதான் பண்ணுவேன், அப்புறமா போய் கேளு அப்படின்னு சொல்ல, இந்த அம்மா எஸ் எஸ்ன்னு தலையாட்டிட்டு நேராக சாண்ட்ரா கிட்ட தான் போகிறாங்க. என்னமோ இவங்க ஏதோ பண்ண மாதிரி அவங்க கால் கால்னு கத்துறாங்க. நேத்திக்கே நீங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது நான் அந்த இடத்த விட்டு நகர்ந்துட்டேன், இங்கே இன்னொரு முக்கோணம் ட்ரை பண்ணுறாங்களா? ஏன்னா நீங்கள் ரெண்டு பேரும் பேசி சிரிச்சிட்டு இருந்தீங்க, என்ன விளக்கணும்னு சொன்னார் அவர், என்ன விளக்கிட்டு உங்ககிட்ட அவர் இதுவாக இருக்காராங்கிற மாதிரி இவங்க நினைக்கிறாங்களா தெரியல. எங்கள் அப்பா இறந்த மாதம் இதுன்னு, அது எப்படிப்பா எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்ல, அது தெரிஞ்ச ஒருவர் தான் வீட்டுக்குள்ளே இருக்காரே, என்கிட்ட பேச வரத்துக்கு முன்னாடி நீ அவர்கிட்ட பேசிட்டு வந்திருக்கணும்னு பயங்கரமான கத்தல் திவ்யா கிட்ட. சரி சரி நீ என்ன தோன்றதோ யோசி, நான் அப்புறமா வந்து பேசுகிறேன்னு வந்துட்டாங்க. அப்படியே வந்து அதை பிரஜினிடம் கூற, பிரஜின் அவங்க அப்பா இந்த மாதம் செத்து போலியே, அடுத்த மாதம் ஜனவரி தானே அவங்க போனது அப்படின்னு போட்டு உடைக்க, சரி இங்கே என்னமோ ட்ராமா போகுது அப்படின்னு நமக்கு புரிந்தது. இந்த ட்ராமாவை வந்து ஈவினிங் வரைக்கும் கண்டினியூ பண்ணுறாங்க. சாண்ட்ரா வீட்டுக்குள்ளேயே வரல. ஆனால் மற்றவர்கள்கிட்ட, அதாவது வியனா கிட்ட நல்லா பேசுகிறாங்க, பாரு கிட்ட சிரித்து பேசுகிறாங்க, திவ்யா அண்ட் பிரஜின் கிட்ட தான் அவங்களுக்கு பெரிய பிரச்சனை. சபரி வந்து ரொம்ப அழகாக பேசினார், லைட்டாக சிரிக்க வச்சார். ஓகே நான் உன்னை என்ன ஆச்சுன்னு கேட்க மாட்டேன், ஆனால் கர்ச்சீஃபோட அப்பப்போ வருவேன் அப்படின்னுட்டு போனார். இங்கே வந்து அவங்க அதுதான் பேசிகிட்டு இருந்தாங்க. வியனா வந்து திரும்ப வந்து ஃப்ரெண்ட்ஷிப்லாம் அதாவது பாருவும் கமருதீனும் ஆஸ் யூஷுவல் அவங்களுடைய டைனிங் டேபிள் டாக். வியனா கூட என்கிட்ட சொன்னா, ஃப்ரெண்ட்ஷிப்னு பண்ணிட்டு இப்படியெல்லாம் பண்ணால் சரியானு, அதெல்லாம் பார்த்துக்கிட்டு நான் எப்படி இருக்க முடியும், எனக்கு எப்படி இருக்கும், இவங்க எந்த மூடில், அதாவது ஒன்று விட்டால் அடுத்தவங்கள அப்யூஸ் பண்ணி பேசணும், சண்டை போடணும், இல்லை கமருதீன் கிட்ட காதல் வசனம் பேசணும். இந்த வாரம் பேசாமல் வெளில அனுப்பிச்சிருங்க பிக் பாஸ், நம்மளால் முடியல அப்படின்னு சொல்ல தோணுது. பிரஜின் வந்து 2-3 ஆக்ட் பண்ணாருங்க. அது வந்து ஒன்று வந்து மூன்றாம் பிறை கமல் மாதிரி ஒரு ஆக்ட் பண்ணார், அலாங் வித் வினோத். அதில் எடிட்டர் ஒரு இது வச்சாரு பாருங்க, இவர் கமல் மாதிரி கதறிக்கிட்டு இருக்க அப்படியே அந்த கிளாஸ்லேருந்து வெளியில் வந்து சாண்ட்ரா உட்காந்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி.
நம்ம தான் இதெல்லாம் ஏதோ உருவகப்படுத்தி ஏற்றி விட்டுட்ருக்கோம், அவ்வளோதான். அதுக்கு அடுத்தாப்புல கல்யாண மாலை அப்படிங்கிற மாதிரி பிபி மாலை அப்படின்னு சொல்லிட்டு சபரி ஒரு ப்ரோக்ராம் பண்ணார். அலோன் அரோராக்கு வினோத் கூட வந்து என்ன அவங்களோட பெஸ்டியா இல்லை ஃப்ரெண்டு what ever, அதை வந்து என்னை எங்கிட்டையும் எங்கேயும் கொண்டு போய் விற்றுட்டு வராமல், அதாவது பாருக்கிட்ட அப்பப்போ கமருதீன் வித்துடுறாரு இல்லை, விற்றுட்டு வராமல் வீட்டுக்குள்ளேயே வச்சு பார்த்துக்கிற ஒரு புருஷன் வேணுங்கிற மாதிரிலாம் பேசினாங்க. அங்கேருந்து பாருவும் கமருதீனும் வர, இரு இது வந்து வேற ப்ரோக்ராம்னு சொல்லிட்டு என்னம்மா சொல்கிறீங்கங்கிற மாதிரி ரெண்டு பேரையும் சொல்லுவது எல்லாம் பொய்யே அப்படிங்கிற மாதிரி ஏதோ பேர் சொல்லி ரெண்டு பேரையும் உட்காத்தி வச்சு வீட்டுக்குள்ளே நடக்கிறதையே வச்சு நல்லா அவரோட பாணியில் பேசுகிறாரு. அதே மாதிரி விக்ரம் சுபிக்ஷாவை அழைச்சிட்டு வந்து அவங்களுக்கு பேசினார். நல்லா இருந்தது, ஒரு மாதிரி ஃபன்னாக போச்சு, அவ்வளோதான், ஒன்றும் பெரிய இது கிடையாது அதில். ஆனால் 1 ஹவரில் மொத்தமாக அந்த எபிசோடை கட் பண்ணி தூக்கி போட்டாங்க. ஏன்னா வீட்டுக்குள்ளே நடக்கிறது எல்லாத்தையும் அவங்க கொஞ்சம் புட்டு புட்டு வச்ச மாதிரி இருந்தது. அடுத்தது அதே இதில் வந்து சுபிக்ஷா வந்து பிரஜினோட சேர்ந்து அவங்க அப்பா பிரஜின் அவர் வந்து கடலுக்கு போகிறாரு பணம் சம்பாதிக்கிறதுக்காக, பொண்ணுக்கு ஃபீஸ் கட்டணும் அது இதுன்னு. அப்போ வந்து நிகழக்கூடாத நிகழ்வு நிகழ்ந்து அவங்க அப்பா வந்து போட்டு கவுந்துருது அப்படிங்கிற மாதிரி அந்த எபிசோடையும் மொத்தமாக கட் பண்ணி விட்டார்கள், ஆடியன்ஸின் நலம் கருதி அப்படின்னு நமக்கு தோணினது. ஆனால் இது ஏதோ ஒரு இது பண்ணின உடனே இந்த மூன்றாம் பிறை கமல் முடித்த உடனே சுபிக்ஷா ஏய் நான் பாட்டு பாடுறேன்னு சொல்ல திரும்ப அதே பாட்டான்னு விக்ரம் கேட்க சில பலர் எழுந்து வெளில போயிடுறாங்க. சுபிக்ஷா வந்து கோவப்படுறாங்க விக்ரம் கிட்ட. விக்ரம் சொல்கிறாரு, இந்த பேர் நீ ஓவர் போர்ட் போயிட்டுருக்க, எப்போ பாரு கடல் சாங்கே பாடிட்டு இருந்தா எங்களுக்கு போர் அடிக்கும், விஜய் சேதுபதி சார்கிட்ட பாடிட்ட, அதுக்கப்புறம் இங்கே ஒரு பாட்டு பாடிட்ட, போதும் நிறுத்திக்க. நான் சாதாரணமாக தான் கேட்டேன், நீ 10 தடவை அதை ரிஹர்ஸ் பண்ணியிருக்க, வீட்டில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் கேட்டிருக்கோம், ஸ்டில் அதே பாட்டான்னு கேட்டுட்டு நாங்கள் தான் உட்காந்துருந்தேன், மற்றவங்க எழுந்து வெளில போயிட்டாங்கன்னா நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்ல, எனக்கு நீங்கள் ஸ்பேஸ் கொடுக்க மாட்டேங்கிறவங்க மாதிரி இந்த பொண்ணு இது பண்ண, அடுத்தது இந்த பொண்ணையும் கிளப்பிடலாமா, ஏய் இப்படியே கிளம்பினா பிபி வீடே காலி ஆகிடுமேங்க, என்ன பண்ண முடியும்? இவர் சொல்கிறாரு, இது பாரு மற்றவங்க நீ என்ன சொல்கிறங்கிறத கேட்டு மற்றவங்க என்ன ரியாக்ட் பண்ணுறாங்கன்னு உன்னால் டிசைட் பண்ண முடியாது, சரி வா பாடு அப்படின்ட்டு வந்தாங்க. ஆனால் நல்ல காலம் நமக்கு காமிக்கல. உள்ள சாண்ட்ரா திரும்ப உட்காந்துருக்கும் போது விக்ரம் சொல்கிறாரு சுபிக்ஷா கிட்ட, அவங்க இப்படி உட்காந்துருக்கிறத பார்த்தா கஷ்டமாக இருக்குது, ஆனால் போய் கேட்டால் பேசுவாங்களா என்ன பண்ணுவாங்க அப்படின்னு தெரியல, போய் பேசினாங்களா இல்லையான்னு நமக்கு காமிக்கல. அடுத்தது இது டாஸ்க் ஆரம்பிக்கிறது, வீக்லி டாஸ்க்கு. ஜமீன்தாரும் நெக்லஸும். தர்பூஸ் ராஜா, எதுக்கு இந்த தர்பூஸை என்ன விடாமல் பிடிச்சிட்டு இருக்காங்கன்னு தெரியல. அவர் வந்து ஜமீன்தார். அவருக்கு வந்து யாரும் இது இல்லைங்கிறதுனால, வாரிசு இல்லைங்கிறதுனால ரெண்டு வைர நெக்லஸை ரெண்டு அணியாக இந்த வீட்டில் இருக்கிறவங்கள பிரித்து அவங்க கையில் கொடுத்துருக்காரு. அதில் யார் வந்து கடைசி வரைக்கும் அதை பாதுகாத்து வச்சிட்ருக்காங்களோ அவங்களுக்கே இந்த ஜமீன். அடுத்தாப்புல யார்கிட்ட யார் நெக்லஸை பறி கொடுக்குறாங்களோ அந்த அணியில் இருப்பவர்கள் அனைவரும் ஸ்ட்ரெயிட்டாக நாமினேஷனுக்கு போய்விடுவார்கள். இவங்களுக்கு ஸ்பெஷல் பரிசெல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் இது போக டெய்லி டாஸ்க் ஒன்று உண்டு. அதில் வின் பண்ணுறவங்களுக்கு டோக்கன்ஸ் தரப்படும். அதன் அடிப்படையிலும் அந்த தேர்வுகள் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டாரு. ப்ரைஸும் பெருசு, அதுக்கான தண்டனையும் பெருசாக தான் இருக்கும் அப்படின்னுட்டு. யாராவது எடுக்க முயற்சிக்கும் போது, நெக்லஸை எடுக்க முயற்சிக்கும் போது மற்ற அணியினர் பார்த்துட்டாங்கன்னா அவங்கள ஜெயிலுக்குள்ளே போட்டுடணும் until next announcement. Bigg Boss சொல்லிட்டாரு, நீங்களே கஷ்டப்பட வேணான்னு நானே அணி பிரிச்சுட்டேன். ஏன்னா நீங்களே அணி பிரிச்சுக்கங்கன்னா இவங்க சொதப்பிடுவாங்கன்னுட்டு ரெண்டு அணி, டீம் ஏ, டீம் பி. அப்புறமா அதுக்கு பேர் கொடுத்துட்றாங்க. ஒன்று ரெட்ரோ அணி, இன்னொன்று மாடர்ன் சினிமா அணி அப்படின்னுட்டு. டீம் ஏல Vinod, Sabari, Kamaruddin, FJ, Ramya, Paru, Viyana and Sandra. Team பியில் Vikram, Amit, Prajin, Divya, Kani, Arora, Subiksha and Aathirai. எல்லாருக்கும் இதுக்கு கொடுத்துட்டு இன்னைக்கு கன்ஃபெஷன் ரூமில் கூப்பிட்டுட்டு போய் வீடியோ போட்டு காமிச்சிருக்காங்க. உங்களோட கேரக்டர் என்ன, அவங்க எப்படி ஆக்ட் பண்ணுறாங்க பாருங்கள், நீங்கள் இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னுட்டு. ஏன்னா ஓரளவுக்கு பர்ஃபெக்டாக பண்ணுறாங்க. தருமி கேரக்டர்லாம் இவங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பே இல்லை. தருமியை பற்றி அவள் பேசிட்டா, ஏன்னா நமக்கு கன்ஃபெஷன் ரூமை காமிக்கல. அதனால் பேச்சு மட்டும் இல்லை, அனைவருக்கும் கேரக்டரே போட்டு காண்பிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு புரிஞ்சுது. வெளியில் வந்தோடனே யாருமே மற்றவங்க கிட்ட பேசாமல் அந்த கேரக்டராகவே கொஞ்சம் அப்படியே ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்தது பார்த்தோன்னாக்க எல்லாருக்கும் காஸ்டியூம் வருது, எல்லாரும் ரெடியாகிறாங்க. எல்லாரும் ரெடியான உடனே வந்து உட்காந்து அவங்க அவங்கள இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோங்க அப்படிங்கிறாங்க. இதில் வந்து ஃபஸ்ட்டு வினோத்துக்கு பார்த்தீங்கன்னாக்க டிஆரோட ரோலு, வாடா மச்சி வாழைக்கா பஜ்ஜின்னு அவர் நல்லாவே பண்ணுறாரு. அடுத்தது சபரிக்கு வந்து குணா கமல். ஆனால் எல்லாருமே பேரை மாற்றி வச்சுட்டு இருக்காங்கங்க, அதே பேர் கிடையாது. அடுத்தது கமருதீனுக்கு வந்து சிவகார்த்திகேயனோட அந்த நர்ஸ் ரோல், ரெமோ ரோல். எஃப்ஜேக்கு வந்து வல்லவன் சிம்பு ரோல். ரம்யாவுக்கு வந்து ஆக்சுவலாக அது என்ன ரோல்னே நமக்கு புரியல. அப்புறமா தான் இது பண்ணு பார்த்தோம்னாக்க பஞ்சதந்திரம் தேவயானி ரோலாம். ஒரு நைட்டியை மாட்டி விட்டு நிற்க வச்சுட்டாங்க அவங்கள சிம்பிளாக. பாருவுக்கு கோவை சதிலீலாவதி கோவை சரளா ரோலு. அதை போட்டு சாவடிச்சிட்டு இருக்காங்க. சாதாரணமாகவே இந்த அம்மா பேசுவாங்க, அதை வேற கொடுத்து ஒரு கோவை ஸ்லாங்கில் பேச சொன்னால். வியன்னாக்கு முதல் மரியாதை ராதா ரோலு, சாண்ட்ராக்கு வந்து எமி ஜாக்சன் ரோலு. அவங்க ஒரு ஆக்சென்ட்டில் பேசுகிறேன்னு அதை கொலை பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. எல்லாருக்குமே உடை பொருத்தம் நல்லா இருக்குது. விக்ரமுக்கு எம்ஆர் ராதா ரோலு. ஃபாரின்லேருந்து படிச்சுட்டு வந்திருக்கேன் அப்படின்னு அந்த நக்கலும் நையாண்டியும் நல்லா பேசுகிறார் அவர். அமித் வந்து கர்ணன் ரோலு. ரெண்டு அம்பு குத்தி அப்படியே இருக்கிற மாதிரியே காஸ்டியூம் கொடுத்துருக்காங்க. அந்த கவச்சத்தில் அம்பு குத்தியே இருக்குது. ஐயோ பாவம், அவருக்கு ஏன் இந்த தண்டனைன்னு புரியல. பிரஜினுக்கு வந்து மேஜர் சுந்தர்ராஜன் ரோலு, அவர் தான் போலீஸு. திவ்யாவுக்கு தில்லானா மோகனாம்பாள், அவங்களுக்கு சுத்தமாக சுட்டு போட்டாலும் டான்ஸே வரல. கனிக்கு வந்து சரோஜா தேவி புதிய பறவை. கோபால் கோபால்னு ஐயோ முடியலைங்க. ஏங்க எல்லாரும் இப்படி சாவடிக்கிறாங்க ஒரு கேரக்டர் கொடுத்தா. அரோராக்கு வந்து ரொம்ப ஃபேமஸான அந்த எதிர்நீச்சல் படத்தில் வர சௌகார் ஜானகி நடிச்சிருப்பாங்களா அந்த ரோலு, மாமி ரோலு. சுபிக்ஷாவுக்கு வந்து தருமி ரோலு. ஆதிரைக்கு வந்து அது ஆக்சுவலாக வசந்த மாளிகை சிவாஜின்னு சொல்கிறாங்க, இல்லை இதய கோவில் மோகன்னு சொல்லலாம். ஒரு குர்தா பைஜாமாவை போட்டு விட்டு தோளில் ஒரு ஷாலை மாட்டி விட்டாங்க. அந்த ரோலில் நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. வாழ்வே மாயம் கமலும் அதே இதுவாக தான் இருப்பாங்க. ஆனால் இவங்க ஒரு பாட்டு பாடுறதுனால இது சிவாஜி அப்படிங்கிற மாதிரி நாம் எடுத்துக்க வேண்டியதாக இருக்குது. டாஸ்க் ஆரம்பிச்சிடுது நைட் 8:45, 9 மணிக்கு மேலே. ப்ளூ லைட் இருக்கிற பாக்ஸு ரெட்ரோ சினிமாவோட டீமோடது, க்ரீன் லைட் இருக்கிற பாக்ஸு மாடர்ன் சினிமாவோடது. ரெண்டுத்துலேயும் ரெண்டு நெக்லஸ் வச்சுருக்காங்க. அதை இவங்க பாதுகாக்கணும், அவ்வளோதான். அடுத்தது கண்டுபிடி கண்டுபிடின்னு ஒரு டெய்லி டாஸ்க்கு. இந்த எல்கேஜி பசங்களுக்கெல்லாம் வைப்பாங்கல்ல, கண்ணை கட்டி விட்டுட்டு டேபிள் மேலே கரிகாயெல்லாம் வச்சு அவங்க ஒரு கரிகா பேர் சொல்லுவாங்க, அதை கையால் தொட்டு பார்த்து இந்த கரிகான்னு கண்டுபிடிக்கணும். அது ரொம்ப டஃப்பாக போயிருந்தது. ஒரு ரவுண்டு நமக்கு காமிச்சாங்க. அதில் பார்த்தோன்னா ரெட்ரோ சினிமா 2 பாயிண்ட்டு, மாடர்ன் சினிமா 3 point. ஆனால் மிட் நைட்டு பார்த்தோன்னாக்க பேசிக்கிறாங்க, இன்னைக்கு ரெட்ரோ சினிமா வின் பண்ணிட்டாங்க, நாளைக்கு நாம் வின் பண்ண ட்ரை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி. இல்லை, மாடர்ன் சினிமா தான் வின் பண்ணியிருக்காங்க. எஸ் கரெக்டு. ஏன்னா இவங்க தான் சொல்கிறாங்க, கனி தான் சொல்கிறாங்க, கனியும் சுபிக்ஷாவும் தான் பேசுகிறாங்க. இன்று நாம் கோட்டை விட்டு விட்டோம், நாளை பிடித்து விட வேண்டும் அப்படின்னுட்டு. இதில் வினோத் வேற ஏதோ கண்ணை கட்டிக்கிறேன்னு ஏதோ ஃபவுல் பண்ணார், எல்லாம் இது பண்ணார் அப்படின்லாம் வேற பேச்சு போயிட்டுருக்கு. வினோத் is in modern cinema தான். ஸோ இந்த டாஸ்க்கை எப்படி கொலை பண்ணுறாங்க, எப்படி நெக்லஸை திருடுறாங்க, என்னென்ன பண்ணுறாங்கன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். எட் அனதர் வீக் வேஸ்டடா இல்லை ஏதோ ஓகேவா? ஸ்கூல் டாஸ்க் இது எல்லாத்தையும் கம்பேர் பண்ணும்போது ஏதோ ஓகே ஸ்கூல் டாஸ்க்கு அப்படிங்கிற மாதிரி, அதாவது ஒரு 10% அப்படிங்கிற மாதிரி சொல்ல தோணுது நமக்கு. அவ்வளோதாங்க இன்றைய நிகழ்வுகள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you.